எல்லாருக்கும் வணக்கங்க. நேற்று காலையில் ஒரு 11 மணி. அந்த பேங்க்கு அநியாயத்துக்கு எப்போ பார்த்தாலும் கூட்டமாக இருக்கும், ஒன்றுமே புரியாது. இந்த பக்கம் கவுண்டர் இருக்கும், அந்த பக்கம் கவுண்டர் இருக்கும், ஒரு டோக்கன் சத்தமாக இருக்கும். ஆனால் அந்த சத்தமே எனக்கு புதுசாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, இப்போல்லாம் நம்ம பேங்க்குக்கே போகிற வேலையே இல்லாமல் போச்சுங்க. எல்லாமே ஏடிஎம்லேயே போடுறோம், எடுக்கிறோம். ஜிபே வந்ததுக்கப்புறம் அங்கே கூட நம்ம போகிறதில்ல. அதையும் தாண்டி எனக்கு ஒரு பேங்க்கில் வேலை இருந்துச்சு. நான் போனேன், அவர் கொஞ்சம் பிஸியாக இருந்தார். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு அவர் சொல்ல, நான் கொஞ்சம் ஓரமாக உட்காந்துருந்தேன். அப்படியே உட்காந்துருந்தப்ப செவுத்து ஓரமாக ஒரு அம்மா, அவங்களுக்கு வயசு 70 இருக்கும், தலையெல்லாம் நரைச்சிருக்கும், ஆனால் கம்பீரமாக இருப்பாங்க. இவங்களை எங்கேயோ பார்த்துருக்கமே அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கிறப்ப தான், ஓ உழவர் சந்தையில் இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னை பார்த்தாங்க, லேசாக சிரித்தாங்க. நானும் சிரிச்சுட்டு அப்படி திரும்பிக்கிட்டேன். ஆனால் அவங்க மரவா, அதாவது செவுத்து ஓரம் திரும்பிக்கிட்டு அந்த கையில் ஏதோ பை இருக்குது, அதை வச்சு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு மட்டும் எனக்கு புரிஞ்சிச்சு. சரின்னு நான் அப்படியே ஒரு 10 நிமிஷம் அப்படியே பேங்கெல்லாம் வேடிக்கை பார்த்தேன். ஏதோ டோக்கன் சத்தம் அது இது ஏதோ கேட்க, திரும்பி அந்த அம்மாவை பார்க்க அவங்க என்னையே பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க, எனக்கு அது தெரியல. இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அந்த கூப்பிட்டப்பயே ஒரு அந்த கண்ணில் ஒன்று தேடினேன். அது அது நீங்கள் பார்த்தா தான் புரியும் அந்த ஃபீலு. உட்காருப்பா அப்படின்னாங்க. நான் அந்த சேரை இழுத்து போட்டு பக்கத்தில் உட்கார்ந்தேன். இதை எண்ணி கொடுப்பா அப்படின்னாங்க. அப்படியே பை நிறையா 500 ரூபா நோட்டுங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லைப்பா, ஒரு 6 பவுனு ரெட்டை வடை செயின், அது 2-3 வருஷமாக இங்கே தான் நான் வச்சுருக்கிறேன், அடகுக்குள்ள இருக்குது. அதை வருஷா வருஷம் அதை ரினியூவல் பண்ணி வைக்கணும்ல, அதை திருப்பி வட்டி மட்டும் கட்ட சொல்லுவாங்க. அதுக்கு தான் நான் 2 நாளாக அலையிறேன். இப்போ அது மாதிரி வட்டி கட்ட முடியாதான்ப்பா, புதுசாக வைக்கணும்னு சொல்கிறாங்க. அது நாளைக்கு தான் வைக்கலான்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த பணத்தை போய் இப்போ தான் ஒரு வட்டி கடையில் 2 நாளாக அலைஞ்சி வாங்கினேன். அவங்க அதுக்கு ஒரு மாதம் வட்டி எடுத்துக்கிட்டாங்கப்பா அப்படின்னு. வேறு இடத்துல எனக்கு வேறு யாரும் கொடுக்க மாட்டாங்கப்பா, அந்த ஐயா தான் கொடுப்பாரு. சரின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். நானும் எவ்வளவோ சொன்னேன், நாளான்னைக்கு திருப்பி கொடுத்துட்றேன் பணத்தை, இதுக்காக தான் நகை திருப்புறதுக்கு தான் போகிறேன்னு. இல்லைம்மா, ஒரு மாதம் வட்டி இல்லாமல் என்னால் கொடுக்க முடியாதுன்னு அவர் சொல்லிட்டாரு. ஏதோ அந்த புண்ணியம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
இதை வீட்டிலேயே எண்ணி எடுத்துகிட்டு வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அந்த அம்மா அப்படியே கண்ணில் தண்ணி வர பார்த்துச்சு. என்னமோ தப்பாக கேட்டுட்டோமோன்னு நினச்சிக்கிட்டேன். இல்லைம்மா நான் எண்றேன் அப்படின்னு சொல்லி எண்ணிக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு அப்போ ஒன்று தோணுச்சு, இல்லைம்மா இந்த நகையை இப்போ உங்கள் பையன் பேர்லேயே இன்றைக்கே வச்சிடலாமேம்மா, உங்கள் பேரில் தான் வைக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க, இப்போ தான்மா இது வந்துச்சு, ஒரு மாதம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
அந்த கண்ணில் தண்ணி வந்துச்சு இல்லைங்க, அப்படியே பொல பொல பொலன்னு அது ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. எனக்கே என்னமோ மாதிரி போயிடுச்சு. என் பிள்ளைகிட்டேருந்து காப்பாற்றுறதுக்கு தான் இந்த 6 பவுனு நான் காப்பாற்றி வச்சுருக்கிறேன். எனக்கு 2 பேத்தி, 2 பேருமே அவ்வளோ கெட்டிக்காரிங்க. ஒருத்தி 8வது படிக்கிறா, ஒருத்தி 9வது படிக்கிறா. அவளுக்கிட்ட கண்ணை மூடுறதுக்குள்ளே இந்த பவுனை கொடுத்துடணுன்ட்டு தான் இந்த 6 பவுனை நான் காப்பாற்றி வச்சுருக்கிறேன். இல்லாட்டி 60,000 ரூபாயை நான் எப்படியாவது சம்பாதிச்சு திருப்பி போடுவேன், பத்திரமா இருக்கட்டும்ன்ட்டு தான் நான் இங்கே வச்சுருக்கிறேன். ராத்திரி ராத்திரி முந்தியெல்லாம் 100 ரூபா ஒழிச்சு வைப்பேன் என் பையன் எடுக்கிறதுக்காக. இப்போல்லாம் 100 ரூபாயே பற்ற மாட்டேங்குது. என் மருமகளை போட்டு அடிக்கிறான். அதனால் இதை எப்படியாவது பத்திரமா இருக்கணுன்ட்டு தான் பண்ணுறப்ப தான் எனக்கு இவங்க இது லாக்கராக யூஸ் பண்ணுறாங்கன்னு எனக்கு புரிய வந்துச்சு. பேசிக்கிட்டே அந்த அம்மா, என்னப்பா 2 நாளாக ரொம்ப அலைஞ்சிட்டேன்ப்பா இந்த பணத்துக்கு, பெரிய பணம் கோடி கணக்கில் வாங்கினா ஏதோ தள்ளுபடியெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி இந்த அம்மா பேப்பர் படிக்குது போல இருக்கு. என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டேன் உடலை. இல்லை, நான் அந்த காலத்து SSLC அப்படின்னாங்க. லண்டன் பணம் வரலாம் இழுத்து என்னட்ட கேட்டால் நான் என்னன்னு பதில் சொல்கிறது? இல்லைம்மா, இது இப்போ தான் வந்திருக்கு, கொஞ்சம் எல்லாருக்கும் சிரமம். என்னத்த சிரமம், நான் 2 நாளாக படாத பாடுபட்டு விட்டேன். கடையை போட்டுவிட்டு நான் இங்கே வந்து இந்த பணத்தை கட்டி இன்னைக்காவது திருப்பணுன்ட்டு தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேச பேச எனக்கு சில காட்சிகள் ஞாபகம் வந்துச்சு. இவங்க வாழைக்காய் தான் விற்பாங்க, பனங்கிழங்கு விற்பாங்க. ஒரு கட்டு 40 ரூபா சொல்லுவாங்க. எனக்கு இவங்க மேலே ஒரு பெரிய மரியாதை உண்டு. அப்படி கொஞ்சம் கட்டன் ரைட்டாக பேசுனா எனக்கு பிடிக்கும். 40 ரூபா கட்டு, கட்டை பிரித்து மாற்றலாம் கூடாது அப்படின்வாங்க. 2 20 ரூபா நோட்டு, அதுவும் கொஞ்சம் புதுசாக கொடுத்துட்டோம்னு வச்சுங்க, இந்த 10 ரூபா காசு வாங்குறதுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க. உடனே அந்த தூக்கி பையில் போட்டு தெரியாமல் நல்லா இருக்கும், 2 கிழங்க தூக்கி உள்ளே போடுவாங்க. அந்த மாதிரி நல்ல மனசு அவங்களுக்கு. என் பேத்திகள்கிட்ட இதை கொடுத்துட்டேன்னா அப்படின்னு சொல்லி அந்த அழுதுகிட்டே அவங்க அந்த பணத்தை எண்ணி கிட்டத்தட்ட 66,000 அதை ஒன்று அவங்கள்ட்ட நான் கொடுக்க, அப்போ ஒன்று அவங்க கேட்டாங்கங்க, அடுத்த தடவையும் நான் ஐயாட்ட தான் போய் பணம் வாங்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டப்ப என்கிட்ட அதுக்கு பதில் இல்லைங்க. உங்கள்கிட்ட இருக்காங்க.
ஒரு முறைதான், ஒரு முறைதான், ஒரு சில தவறுகள் ஒரு முறைதான், ஒரு முறைதான் தவறியதால் படுகிற வேதனை பல முறைதான். யார் விழி நீரை யார் துடைக்க என்று உறவுகளின் நினைவுகள் வரவே வெந்து எரிகின்றோம்.
நன்றிங்க.